வணக்கம், நான் உங்கள் சதீஷ். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு வார நாட்களிலும் வார இறுதி நாட்களிலும் sports class, dance class, music class, communication, English communication class, so இது எல்லாமே நம்ம கிராம பஞ்சாயத்து மூலிமா எடுத்து நம்ம பண்ண போகிறோம். எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, அந்த வார நாட்களிலும் நம்ம ஈவினிங் டைமில் ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு 6 to 7 இல்லை 7 to 8, அப்போ என்ன சூழ்நிலை, அப்போ எந்த மாதிரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம யோசிக்கலாம். ப்ளஸ் வார இறுதி நாட்களில் அந்த வாரம் ஃபுல்லாக நடந்ததுக்கு ஒரு சின்ன காம்படிஷன் மாதிரி வச்சு மாணவர்களை ஊக்குவிக்கவும், ப்ளஸ் அவங்களோட திறமையை வெளிக்கொண்டு வரதுக்கான என்ன வாய்ப்பு இருக்கோ அதை செயல்படுத்தவும் நம்ம முயற்சி செய்யலாம். ஓகே, இதுக்கு என்ன அமௌண்ட்டு செலவாகுதோ அது முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக கிராம பஞ்சாயத்து மூலியமாகவும் இதை நம்ம எடுத்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 100 ரூபாயோ 150 ரூபாயோ பேரண்ட்ஸ் கிட்ட கலெக்ட் பண்ணி இது ஒரு குழு முயற்சியாக நம்ம எடுத்து பண்ணலாம். அப்போ அப்படின்னும் போது என்ன ஆகும், மாணவர்களோட தன்னம்பிக்கையும் மாணவர்களோட திறமையும் குழந்தையில இருக்கும்போது, சின்ன குழந்தையிலேருந்து ஒரு 4 வயசு 5 வயசுலேருந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா வருங்காலத்தில் பெருசாகும் போது அவனோட திறமை பல மடங்கு பெரிதாகவும் அந்த குழந்தையோட வளர்ச்சியும் அந்த குழந்தையோட முயற்சியும் ஒட்டுமொத்த மஞ்சாலியோட வளர்ச்சிக்கும் ஒட்டுமொத்த மஞ்சாலியோட முயற்சிக்கும் ஒரு சிறந்த ஒரு கிஃப்டாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு 20 வயசுல இருக்கும்போது, 25 வயசுல இருக்கும்போது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, விஜய் டிவிலாம் போய் பாடுவாங்க. இது சின்ன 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 வந்து குழந்தைங்களாம் விஜய் டிவியில் பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. ப்ளஸ் ஜீ தமிழ், கலைஞர் டிவி, இந்த மாதிரி நிறைய டிவியில் பார்த்துருப்பீங்க, ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க. உங்கள் குழந்தையும் அதில் இருக்கலாம்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் குழந்தையும் அதில் இருக்கணும் அப்படின்றது தான் ஒரு Manjarahalli ஒரு குடிமகனா, Manjarahalli கிராமத்தோட ஒரு குடிமகனாக நான் ஆசைப்படுறேன். அதுக்கான முயற்சி எடுக்கிறதுல தப்பு இல்லை. நம்ம எல்லாம் ஒன்று சேருவோம், அதுக்கான ஒரு முயற்சி எடுப்போம். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நான் சொல்கிறது எல்லாத்தையுமே நம்ம பண்ணலாம், எல்லாமே பண்ணக்கூடிய ஒன்று தான், பெருசாக ஒன்றும் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணணும். இதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாமா, நம்மளால் முடியுமா அப்படின்னு இல்லை, கண்டிப்பாக முடியும். நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், நம்ம ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணுறதுல மட்டும்தான் முயற்சி இருக்காது, மாற்றம் இருக்காது. தவிர ட்ரை பண்ணாத வரையும் நம்ம அப்படியே தான் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்ப புள்ளின்னு ஒன்று இருக்கும். நம்ம ட்ரை பண்ணாத வரையும் எதுவுமே நடக்காது, ட்ரை பண்ணால் மட்டும்தான் நடக்கும். நாம் ட்ரை பண்ணுவோம், நான் சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லா மாற்றமும் நடக்கும். வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.